வணக்கம் நண்பா, நான் உங்க Steady Boy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ல ஒருத்தரான சீனிவாசன் அப்படிங்கிற நண்பர் வந்து நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ வெப்பன் 11 எபிசோட்ல வந்து நம்ம பென் வந்து கேஷுவலா ஏலியன் எக்ஸா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகியிருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. அதோட ரீசன் என்ன, பெலிகஸ் அண்ட் செரினா வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் ஆனதுனாலயா ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இந்த கேள்விக்கான பதிலை தான் நம்ம ரொம்பவே தெளிவாக பார்க்க போறோம். ஸோ நான் உங்க Steady Boy, welcome to Steady Boy heroes YouTube channel. வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெப்பன் 11 எபிசோட பார்த்த எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்ம பென் டெனிசன் வந்து ஏலியன் எக்ஸா டிரான்ஸ்ஃபார்ம் ஆவாரு. டிரான்ஸ்ஃபார்ம் ஆன உடனே அவர் ஆக்ஷன்ல இறங்குற மாதிரி காட்டியிருப்பாங்க. அவர் பாட்டுக்கு சண்டை போட ஆரம்பிச்சிருப்பாரு. அமல்கம் கிட்ஸையும் ரூட்டர்ஸையும் போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டி எடுத்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் எப்படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏலியன் எக்ஸா பென் டெனிசன் டிரான்ஸ்ஃபார்ம் ஆன உடனே அவர் வந்து வேற ஒரு பாக்கெட் ரியாலிட்டிக்கு வந்து போவாரு. அந்த இடத்துல வந்து நம்ம செரீனா பெலிகஸை சந்திப்பாரு. அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணுவாரு. அந்த வாக்குவாதத்துல ஜெயிச்சு தான் இவர் வந்து ஏலியன் எக்ஸை கண்ட்ரோல் எடுக்கிற மாதிரியும் அதை வச்சு சில காரியங்களை அவர் சாதிக்கிற மாதிரியும் காட்டியிருப்பாங்க. ஆனா இது வெப்பன் 11 அப்படிங்கிற எபிசோட்ல பாத்தீங்க அப்படின்னா, அந்த இடத்துல நேரா பென் டெனிசன் வந்து ஏலியன் எக்ஸா டிரான்ஸ்ஃபார்ம் ஆவாரு. டிரான்ஸ்ஃபார்ம் ஆன உடனே அமல்கம் கிட்ஸையும் ரூட்டர்ஸையும் போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டி எடுப்பாரு. அதுவும் சாதாரணமா கிடையாது. டெலிகினிசிஸ், மைண்ட் கண்ட்ரோலிங், ரிஃப்ளெக்ஷன் சொல்லி ஏகப்பட்ட பவர்ஸா அவர் யூஸ் பண்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதுவும் செரினா பெலிகஸோட பர்மிஷன் இல்லாமலேயே அவர் வந்து ஏலியன் எக்ஸா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அவரோட பவரை வந்து அவர் காட்டுற மாதிரி காட்டியிருப்பாங்க. இதை பார்த்த உடனே நமக்கு வரக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஃபுல் கண்ட்ரோல் வந்து ஏலியன் எக்ஸோட ஃபுல் கண்ட்ரோல் வந்து நம்ம பென் டெனிசன் கிட்ட வந்துருச்சா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் வந்து கண்டிப்பா பென் 10 ஃபேன்ஸ் ஆகி நம்ம எல்லாத்துக்குமே வந்திருக்கும். இப்போ நீங்க அதுக்கான பதிலை கேட்டீங்க அப்படின்னா, என்ன கேட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பா பென் டெனிசன் கிட்ட ஏலியன் எக்ஸோட கண்ட்ரோல் இருக்கு, ஆனா ஃபுல் கண்ட்ரோல் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அதாவது கண்ட்ரோல் இருக்கு, ஆனா ஃபுல் கண்ட்ரோல் இல்லை. இந்த கண்ட்ரோல் எப்படி அவர் கைக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து யூனிவர்ஸ் விசஸ் டெனிசன் அப்படிங்கிற எபிசோட நீங்க கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அந்த எபிசோட்ல பாத்தீங்க அப்படின்னா பென்னுக்கும் கலாக்டிக் கிளாடியேட்டருக்கும் ஒரு சண்டை நடக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம பென் டெனிசன் என்ன செய்வாரு அப்படின்னா, செலினா பெலிகஸ் கிட்ட வந்து பயங்கரமா வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஏலியன் எக்ஸோட கண்ட்ரோலை எங்கிட்ட கொடுங்க அப்படின்னு தான் அவர் கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாரு. அந்த நேரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா சண்டை வந்து பயங்கர மும்முரமா இருந்திருக்கும். நம்ம கலாக்டிக் கிளாடியேட்டரும் சும்மா இல்லாம பயங்கரமா ஏலியன் எக்ஸை போட்டு குத்திக்கிட்டு அடிச்சுக்கிட்டு தான் இருந்திருப்பாரு. இதனால வேற வழியே இல்லாம செரினா பெலிகஸ் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏலியன் எக்ஸோட கண்ட்ரோலை வந்து பென் கிட்ட கொடுத்திருப்பாங்க.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. நீங்க பிஸியா இருக்கிற அந்த கேப்ல ஏலியன் எக்ஸ நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன். உருப்படாது. கொஞ்ச நேரத்துக்கு ஏலியன் எக்ஸோட கண்ட்ரோல் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நிச்சயமா இந்த யூனிவர்ஸை காப்பாத்துவேன். அதுல டவுட்டே வேணாம் உங்களுக்கு.
நீ இவ்வளவு கெஞ்சி கேக்குறதுனால நான் ஒத்துக்கிறேன்.
நான் ஏலியன் எக்ஸ் இப்போ உன் கட்டுப்பாட்டுல.
அதிர்ச்சியா இருக்கா?
பென்னுக்கு இப்போ ஏலியன் எக்ஸோட கண்ட்ரோல் வந்ததுனால அவர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா, கெலாக்டிக் கிளாடியேட்டர் கூட சண்டை போட்டு அந்த கெலாக்டிக் கிளாடியேட்டர் வந்து அவர் ஜெயிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதுல அவர் நிறைய பவர்ஸையும் யூஸ் பண்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பிளாக் ஹோலையே உருவாக்கி தான் நம்ம கெலாக்டிக் கிளாடியேட்டர் வந்து அவர் தோக்கடிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இப்போ அந்த செரினா பெலிகஸ் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கண்ட்ரோலை வந்து பென் கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனாலதான் அந்த கண்ட்ரோல் வந்து பென் கிட்ட இருக்கு அப்படிங்கிறத நம்மளால தெளிவாவே பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா அந்த கண்ட்ரோலை வந்து செரினா பெலிகஸ் திரும்ப வாங்கல. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. ஆனா அதுக்கப்புறமா அந்த கண்ட்ரோலை வந்து அவங்க திரும்பி வாங்காம அந்த கண்ட்ரோல் வந்து பென்னுக்கிட்டே இருக்கிற மாதிரி அவங்க பண்ணதுனால தான் இப்பவும் பென் டெனிஸ்னால அந்த ஏலியன் எக்ஸை வந்து கண்ட்ரோல்ல எடுக்க முடியுது. ஆனா அதுக்குன்னு ஃபுல் கண்ட்ரோல் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாமே அவரால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிக்க கூடாது. ஏன்னா செரினாவும் பெலிகஸும் நம்ம பென் டெனிசன் வந்து மற்ற வில்லன் கூட சண்டை போடுறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு சில பவர்ஸை மட்டும் தான் பென் டெனிசனுக்கு கொடுத்துருக்காங்களே தவிர ஏலியன் எக்ஸோட ஃபுல் கண்ட்ரோலும் இப்போ பென் டெனிசன் கிட்ட கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. So long and thanks for all the smoothies அப்படிங்கிற எபிசோட்ல பாத்தீங்க அப்படின்னா அனைலார்க் ஆக்டிவேட் ஆகி மொத்த யூனிவர்ஸுமே அழிஞ்சிருக்கும். டோட்டலா இந்த மொத்த யூனிவர்ஸுமே அழிஞ்சிருக்கும். பென் என்ன செய்வார் அப்படின்னா செரினா பெலிகஸ் கிட்ட மிகப்பெரிய வாக்குவாதத்தை உண்டாக்கி அவங்கள ஒத்துக்க வச்சு திரும்பியும் யூனிவர்ஸை வந்து ரீக்ரியேட் பண்ணியிருப்பார். சப்போஸ் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே மாதிரி இந்த யூனிவர்ஸ் அழியுது அப்படின்னா பென்னால இந்த யூனிவர்ஸை திரும்பி ரீக்ரியேட் பண்ண முடியாது அப்படிங்கிறதா உண்மை. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அழிஞ்சிருச்சு அப்படின்னா பென்னால அதை ரீக்ரியேட் பண்ண முடியாது. வேற ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னாலும் அவரால் பெரிய பெரிய விஷயங்களை செய்ய முடியாது அப்படிங்கிறதா உண்மை. அவர் அப்படி திருப்பி ரீக்ரியேட் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் செலினா பெலிகஸ் கிட்ட போய் நின்று அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி ஒத்துக்க வச்சு அதுக்கப்புறமா தான் அவரால் ரீக்ரியேட் பண்ண முடியும். அதுக்கு செலினா பெலிகஸோட பர்மிஷன்ங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயமாவே அமைஞ்சிருக்கு. அவங்க பர்மிஷன் இல்லாம இந்த விஷயம் சாத்தியமே இல்லை. ஸோ பென்னுக்கு கொடுக்கப்பட்டது சாதாரண பவர்ஸ் மட்டும்தான். அதாவது சண்டை போடுறதுக்கு ஏற்ற மாதிரி, இந்த உலகத்தை வில்லங்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனோட சில பவர்ஸ் தான் அவங்க கொடுத்துருக்காங்களோ தவிர முழு கண்ட்ரோலும் அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ கடைசியாக நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்னால ஏலியன் எக்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் ஃபுல் பவரோட ஃபுல் பொட்டன்ஷியலோட அதோட எல்லாவித பவர்ஸையுமே அவரால் யூஸ் பண்ண முடியாது. ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் அவருக்கு இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. அது எல்லாமே ஃபுல் கண்ட்ரோலுமே செலினா பெலிகஸ் கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத தெளிவாகவே இந்த இடத்துல நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இவ்வளவுதாங்க இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு, சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸை தட்டி விடுங்க. நான் அதுக்கான வீடியோவை உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்து உங்களுக்கு நம்ம சேனல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல்லை அடிச்சு விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸோட அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது பென் டென்னிசன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. நான் உங்களோட நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.